Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. லூப் சாலையோரத்தில் இருக்கும் மீன் கடைகளை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக அகற்றி வருகின்றனர். லூப் சாலையில் புதியதாக மீன்கடை கட்டிடத்திற்கு சென்று வியாபாரம் செய்வதற்காக சில மீன்கடை வியாபாரிகளுக்கு மட்டுமே டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார். மீன்கடை வியாபாரம் நடத்தும் சிலருக்கு மட்டும் புது கட்டிடத்தில் இடம் ஒதுக்கிவிட்டு மற்றவர்களுக்கு கடை ஒதுக்காமல் கடைகளை அகற்றி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். சென்னை மெரினா கடற்கரை அருகே உள்ள லூப் சாலையின் ஓரமாக இருக்கும் மீன் கடையை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருகின்றனர். மாநகராட்சி தரப்பில் 260 டோக்கன்கள் மீன்கடை வியாபாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இது பற்றி மீன்கடை வியாபாரிகள் கூறுகையில், மீன்கடை வியாபாரிகள் சிலருக்கு மட்டும் டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களது கடை அகற்றினால் மட்டும் போதும். ஆனால் டோக்கன்கள் கொடுக்காத பல கடைகளையும் சேர்த்து சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருவதாக மீன்கடை வியாபாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். புதிய மீன்கடை கட்டிடத்திற்கு பலருக்கு டோக்கன் வழங்கப்படாமல் அவர்கள் கடையும் சேர்த்து இடிக்கப்பட்டு வருவதால் மீன்கடை வியாபாரிகள் வேதனையை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக டோக்கன்களை வழங்காமல் சாலை ஓரங்களில் இருக்கும் மீன்கடையை அகற்றி வருவதால் எங்களது வாழ்வாதாரம் பாதிப்பு அடைந்ததாகவும் எங்களுக்கு உரிய டோக்கன்கள் வழங்கப்பட்டு மீன்கடை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்துவிட்டு கடைகளை அகற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைக்கின்றனர். எமது சிறப்பு செய்தியாளர் கார்த்திக்.